திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இந்த கட்சிகளுக்கா வந்து ஒரு அதிர்வு ஏற்படுத்தும் விதமாக வந்து அதுவும் வர்ற தேர்தல் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு இந்த கட்சிகளோட போட்டோலாம் போட்டு டேஷ் போட்டு வச்சுருக்காங்க. ஏன் வந்து உனக்கு அடிமைத்தன அரசியல் அப்படின்னு அந்த பகுதியில் விட்டுருக்க வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அவங்க ரெண்டு கோரிக்கையை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக இப்போ நடந்த விஷயங்கள்ல நாங்கள் வச்ச கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம், பெயர் மாற்றம், இது ரெண்டுமே கேட்டோம். ஆனால் முதல் கோரிக்கை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? பெயர் மாற்றம் ஃபர்ஸ்ட் வரும் நீங்கள், அதை நாங்கள் அக்ச அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ரெண்டாவது பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் பண்ணி கொடுப்போம் நீங்கள், அதை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபத்துடன் கூடிய திருவுருவச் சிலை மூணு கோடி ரூபாயில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுவும் கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அவங்க ஒரு கோரிக்கையை கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது கோரிக்கை இந்த மக்களோட நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டுமல்லாமல் ஐயாவோட நினைவிடத்துக்கு வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள் வச்ச கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட அந்த பிறந்தநாள் விழா வந்து பிறந்தநாள் விழாவையோ இல்லை நினைவு நாளையோ வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவை அறிவிக்கணும் உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு. அதாவது இந்த பட்டியலை வந்து மாற்றி அமைக்கவோ இல்லை வேற ஒரு பட்டியலுக்கு ஒரு சமூகத்தை வந்து திணிக்கிறதுக்கோ மாநில அரசுக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லிச்சு உச்சநீதிமன்றம். சொல்லிருச்சுன்னா நீ என்ன பண்ண முடியும்? இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் இதை முடிவெடுக்கணும். என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று, எஸ்சி பட்டியலை மாற்றுவதற்கு வந்து மாநில அரசுக்கு வந்து அதிகாரம் கிடையாது அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. இன்னொன்று என்னென்னா, மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியத்தில் பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வந்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டு வராங்களாம். இந்த மக்களை எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வந்து மதிக்காமல், அதாவது ஒரு ஒன்றிய செயலாளர் பதவியோட கொடுக்கல அப்படின்னு வந்து அந்த பகுதியில் வந்து போஸ்ட் வந்து ஒட்டப்பட்டிருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பிஜேபி, காங்கிரஸ், தேமுதிக போன்ற கட்சிகளுக்கு வந்து கொஞ்சம் ஐயத்தை ஏற்படுத்தும் விதமாக வந்து அந்த போஸ்டர்லாம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து அந்த தரப்பில் வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணி தான் நம்ம காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதாவது அந்த போஸ்டரில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, சேடப்பட்டி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பெரும்பான்மையாக வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வந்து நம்ம மதிக்கிறது கிடையாது. இந்த அடிமைத்தன அரசியல் வந்து எதுக்கு? உனக்கு வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் பதவியோட கொடுக்க மாட்டேங்குது, ஏன் நீ வந்து இந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து அடிமையாலாக இருக்கிற? நான் பக்கா டிஎம்கே, நான் பக்கா ஏடிஎம்கே, நான் பக்கா பிஜேபி, நான் பக்கா காங்கிரஸ் ஏன் சொல்லிக்கிற அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரியும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் உள்ளக்கூடிய ஐம்பத்தெட்டு கிராமங்கள், அதாவது சேடப்பட்டி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தெட்டு கிராம ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு போட்டு ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்குது. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னடா அந்த கட்சியில் இந்த சமூகத்தை வந்து நம்ம வந்து இப்படி வச்சிருந்தோம்ன்றத அப்பட்டமாக போஸ்ட் எடுத்து ஒட்டிட்டாங்களே, இவங்க மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்களோ அப்படின்ற ஒரு ஐயத்தில் வந்து இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான சூழல் வந்து ஏற்படுது. மெயினாக அந்த சூழல் ஏற்படுதுங்கிறத விட இதை கொஞ்சமாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் வந்து சிந்திக்கணும். அந்த பகுதியில் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இடங்கள்ல பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய வெற்றி தோல்விகளை வந்து தீர்மானிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் அவங்க கொடுக்கக்கூடிய ஓட்டுக்கு ஐநூறுரூவா ஆயிரமோ இல்லை எங்கேயாவது மீட்டிங்னா கூப்பிட்டு போயிட்டு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு அதன் அடிப்படையில் சிலர் வந்து ஓட்டு போட்டுறீங்க. அதனோட விளைவாக இந்த சமூகத்தை இவனை இதை வச்சு விலை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரியான இந்த அரசியல்வாதிகளோட பார்வையாக இருக்குது. நமக்கான அதிகாரத்தை வந்து நம்ம ஒருபோதுமே வந்து கேட்கறது கிடையாது. ஏன்னா தொடர்ந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு சில குற்றச்சாட்டுகள் சாட்டிக்கிட்டே இருப்போம். அதாவது இப்போ அந்த மேயர் பதவிகளோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேயரோட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு கொடுக்கல, எந்த ஒரு மெயினான துறையில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு வந்து கொடுக்கல, இந்த ஆதிதிராவிட நலத்துறை தவிர வேறு எதுவுமே பெருசாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம பேசியிருப்போம். இது இந்த கட்சி மட்டும் கிடையாது, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இந்த கட்சிகளுக்காக வந்து ஒரு அதிர்வு ஏற்படுத்தும் விதமாக வந்து அதுவும் வர்ற தேர்தல் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு இந்த கட்சிகளோட போட்டோலாம் போட்டு டேஷ் போட்டு வச்சிருக்காங்க. ஏன் வந்து உனக்கு அடிமைத்தன அரசியல் அப்படின்னு அந்த பதிவில் விட்டுருக்க வந்து கொஞ்சம் உண்மையில அதெல்லாம் வர வரையக்கூடிய விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலுமே நம்ம வந்து நம்மளோட எதிர்ப்பு வந்து தெரிவிக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு கோரிக்கையும் வந்து நம்ம முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறோம். என்ன அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சமூகம், ஆனால் மற்ற கம்யூனிட்டியெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சமூக ஒற்றுமையும் சரி அரசியல் ஒற்றுமையும் சரி எல்லா சமூகத்துகளையும் பிரிவினை பேசுகிற இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அரசியலாக வரும்போது அந்த சமூகம் வந்து ஒன்றுபட்டுருவாங்க. ஆனால் நம்மளுக்குள்ள சமூக ஒற்றுமைகள் இருக்குது. சமூக ஒற்றுமை இருந்தனால தான் நம்ம வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வந்து நம்ம பெற முடிஞ்சிச்சு. அதே போல் ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து மணிமன்றத்தின் கூட சிலை வந்து நம்ம பெற முடிஞ்சிச்சு. அதே போல் இப்போ அரசு விழாவும் நம்ம வந்து பெற்றிருக்கிறோம். அப்போ இது சமூக ஒற்றுமை கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா எல்லா பகுதியிலும் கட்சி இயக்கங்களாக நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலும் ஆனால் சமூக ஒற்றுமை இருந்தனால தான் இந்த கோரிக்கையை நம்ம ஒன்றிருத்தோம். ஆனால் அரசியல் அதிகாரம் வேணும். அரசியல் அதிகாரம் எதனால அப்படின்னு வந்து நம்ம மக்கள் எங்கேயா ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டாங்க. இப்போ தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இந்த சமூகத்தின் மேல் பற்றுள்ளவங்க வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ இருந்திருந்தால் அங்கே ஒரு அதிர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கும். அவங்க வந்து ஒரு சட்டசபையிலையோ இல்லை ஒரு பார்லிமெண்ட்லையோ குரல் கொடுக்கறதுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் நம்ம அந்த அரசியல் அதிகாரம் இல்லாதனால தான் தொடர்ந்து இந்த பக்கம் இந்த பாருங்க, ஆம்ஸ்டாங்கோட படுகொலையில் அடுத்தடுத்து எத்தனை குற்றவாளிகள் அடுத்தடுத்து இன்னைக்கு ரெண்டு பேரும் நான் இவங்க வந்து காரை கொடுத்தாங்க, இவங்க வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட கொலை வழக்கில் தோண்டிட்டு இருக்காங்க. அண்ணன் ராமர் பாண்டிக்கோ இல்லை தீபக் பாண்டியனுக்கோ இல்லை. என்ன காரணம்? அரசியல் அதிகாரம் இல்லாத காரணத்தினால தான் இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அப்போ சேடப்பட்டி ஒன்றியத்தில் அந்த இளைஞர்களா அடிச்சு ஒட்டியிருக்காங்களா இல்லை ஐம்பத்தெட்டு கிராமத்தை சேர்ந்த அந்த மக்கள் ஒட்டியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் உண்மையிலே அது வரக்கூடிய ஒரு விஷயம். அதான் அந்த பகுதியில் ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது வாட்ஸ்அப் தளங்களில், இன்ஸ்டாகிராமுங்களில், ஃபேஸ்புக் தளங்களில் நம்ம இளைஞர்கள் வந்து அதிகமாக பரப்பி அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இருக்கக்கூடிய திராவிட கட்சியிலிருந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய செயலை வந்து உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலே அந்த கண்டன போஸ்டர்கள் ஒட்டிய அந்த ஐம்பத்தெட்டு கிராம மக்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவதாக, அதாவது இன்னைக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இடையில நடந்த ஒரு சில படுகொலைகள், தொடர்ந்து நடக்கக்கூடிய நம்ம சமூகத்துக்கு நடந்த நிகழ்வுகள்னால சில விஷயங்கள் வந்து அதை நம்ம மறந்து போனோம். ஆனால் பட்டியல் வெளியேற்றம் ஏன் அவ்வளோ தாமதம் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்க அவங்க வந்து, மாநில அரசு வந்து ஒப்புதல் கொடுக்கணும், மாநில அரசு வந்து கிடப்பில் போட்டிருக்குது, மாநில அரசு வந்து இது வந்து இன்னும் வந்து எங்களுக்கு அனுப்பலை அப்படின்னா அவங்க மேலே குற்றச்சாட்டுறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எஸ்சி பட்டியலை மாற்றி அமைக்க மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றுச்சு. அப்போ இனிமேலு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நம்மளோட சகோதரர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நம்மளோட சகோதரர்கள், இனிமேல் நீங்கள் திமுகவை குற்றம் சொல்றதுக்கான வேலைகள் இல்லாமல் போயிருச்சு. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு தேவை இந்த கோரிக்கையை வென்றெடுக்கணும். சரியா? மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த சமூகத்துக்கான மிகப்பெரிய ஒரு சுதந்திரமாக நான் வந்து பார்க்குறேன். அதனால இனிமேல் அந்த மாநில அரசு, அதாவது திமுக அரசையோ இல்லை அடுத்து வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசையோ வந்து இனிமேல் வந்து குற்றம் சாட்ட வேணாம். சரிங்களா? அதனால வந்து ஆளுன்ற இன்னைக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நாயினா நாகேந்திரனா இருக்கட்டும், இல்லை சுற்றுப்பயணத்தில் போயிருக்கக்கூடிய அண்ணாமலையாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து தயவு செஞ்சு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயாவது வந்து ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் இந்த கோரிக்கை கொண்டு சென்று இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க. ஏன்னா இனிமேலும் வந்து அதை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் வந்து முற்றிலும் குறைவு. ஏன்னா உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு, அதான் இந்த பட்டியலை வந்து மாற்றி அமைக்கவோ இல்லை வேற ஒரு பட்டியலுக்கு ஒரு சமூகத்தை வந்து திணிக்கிறதுக்கோ மாநில அரசுக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாதுன்றுச்சு. உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா நீ என்ன பண்ண முடியும்? இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் இதை முடிவெடுக்கணும். அதனால் கூடிய விரைவில் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட விடுதலையை, இந்த பட்டியல் வெளியேற்றத்தை, இந்த பட்டியல் வெளியேற்ற விலங்கை உடைத்து இந்த சமூக மக்களுக்கான விடுதலைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் நான் நம்புறோம். தவறும் பட்சத்திற்கு இந்த சமூக மக்களோட மனநிலை எப்படி மாறுன்றத கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கும் தெரியும். ஏன்னா நீங்க ஒரு கோரிக்கை வந்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க, அவங்க ரெண்டு கோரிக்கையை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக இப்போ நடந்த விஷயங்கள்ல நாங்கள் வச்ச கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம், பெயர் மாற்றம், இது ரெண்டுமே கேட்டோம். ஆனால் முதல் கோரிக்கை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? பெயர் மாற்றம் ஃபர்ஸ்ட் வரும் நீங்கள், அதை நாங்கள் அக்ச அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ரெண்டாவது பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் பண்ணி கொடுப்போம் நீங்கள், அதை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபத்துடன் கூடிய திருவுருவச் சிலை மூணு கோடி ரூபாயில வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுவும் கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அவங்க ஒரு கோரிக்கையை கொடுத்துட்டாங்க.
ரெண்டாவது கோரிக்கை இந்த மக்களோட நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டுமல்லாமல் ஐயாவோட நினைவிடத்துக்கு வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள் வச்ச கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட அந்த பிறந்தநாள் விழா வந்து பிறந்தநாள் விழாவையோ இல்லை நினைவு நாளையோ வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவை அறிவிக்கணும் அப்படின்னு. ஏன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாளை தான் வந்து அரசு வந்து அரசு விழாவை வந்து அறிவிக்கும், நினைவு நாள் வந்து எங்கேயுமே அறிவிக்காது. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் மாற்றி அறிவிச்சிருக்காங்க, அவங்களும் மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அது கொடுப்பாங்களா நன்றது அது அப்பாற்பட்ட விஷயம். அதனால் வந்து இப்போ வந்து மக்களோட மனநிலை திராசு மாதிரி இருக்குது. அதாவது ஒரு பக்கம் அரசாங்கம் பண்ணி கொடுத்துச்சு பிஜேபி, அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுறதா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஒரு பக்கம் மணிமண்டபம் கட்டி கட்டி கொடுக்குறதுக்கான கட்டி வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்போ அரசு விழா வேற அறிவிச்சிட்டாங்க, நம்ம திமுக ஓட்டு போகிறதா அப்படின்ற மனநிலையில் இந்த சமூகம் தராசு பிடிச்ச மாதிரி இங்கிட்ட அசையாமல் அங்கிட்ட அசையாமல் இருக்குது. இந்த சமூகம் எங்கிட்ட அசையணுங்கிறத இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி தான் நீங்கள் வந்து முடிவெடுக்கணும். கண்டிப்பாக இந்த சமூகம் நீங்கள் அரசாணை அறிவித்தது, இந்த சமூகம் நீங்கள் அரசாணை அறிவிக்கும் போது எவ்வளோ உண்மையாக நன்றியுடன் உங்களுக்கு வேலை செஞ்சு வாக்களித்தோம் அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து தெரியும். கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மட்டும் நீங்கள் இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே செஞ்சு கொடுங்க. உங்களுக்காக உங்கள் கட்சிக்காக நாங்கள் வேலை செய்ய களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம். அதனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட மிக பெருமையான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட மிக முக்கியமான கோரிக்கை இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது இந்த சமூகத்தோட விடுதலை. இந்த விடுதலையை பாரதிய ஜனதா கட்சி செய்து தர வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மாநில அரசின் மீது குற்றம் சாட்டாமல் கூடிய விரைவில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியல் மாற்றம், அதாவது பத்து சதவீத இடஒதுக்கீடு இந்த சமூகத்தை வந்து பட்டியல் மாற்றம் செய்து தர வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காலம் சந்திக்கிறேன். நன்றி.